உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்க எல்லாத்தையும் பிரார்த்திக்கிறேன். இப்போ பல பார்க்குறோம். இந்த குற்றாலத்தில், தென்காசியில் குற்றாலத்தில் எவ்வளோ இப்போ போய் விடுமுறைக்கு போய், முழு விடுமுறைக்கு போய் ஒரு பையன் அஸ்வின் இறந்து போயிட்டான். வெள்ளத்தில் அடித்து போட்டு போயிட்டாங்க. வெள்ளம் வெள்ளம் வந்து வெள்ளம் தெரியாமல் போய் வெள்ளம் திடீர்னு வந்துருச்சு. வெள்ளம் வெள்ளத்தில் அடிச்சு போட்டு போயிட்டான். பாவம் அந்த குடும்பம் எப்படி தவிச்சிருக்கு. அவங்க அதுவும் அவங்க அம்மா அப்பாவோட போன அவங்க அத்தை மாமா அவங்க சித்தியோட போனாங்களாம். அதனால் அந்த அக்கா வந்து தவிக்கிறாங்க. எப்படி நான் குடும்பத்தை விடுவோம் பதில் சொல்லுவேன்? பல பேர் சொல்கிறாங்க, போலீஸ் எல்லாம் பல பேர் காவல் அதிகாரிகள் சொல்கிறாங்க, போங்க வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. நான் எப்படி போவேன்? அழுகுறாங்க. நான் எப்படி வீட்டில் போய் பதில் சொல்லுவேன்? என்ன பதில் சொல்லுவேன்? போங்க போங்கிறீங்க, என்ன பதில் சொல்லுவேன் அவங்களுக்கு அப்படின்னு மா குமுறி அழுகுறாங்க. மாமா கையை பிடிச்சிட்டு வந்தாராம். வரும்போது வலிக்கு வந்து வந்து போயிட்டாங்க. பாவம், எவ்வளோ பெரிய துயரம். தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், மழையிலும் போகாதீங்க. தயவு செய்து வீட்டில் மழை குறைஞ்சோன்னா பார்த்து போங்க. தயவு செய்து வீட்டில் டிவியை பாருங்கள், செல்ஃபோன் பாருங்கள், வீட்டில் ஆயிரம் பொழுதுபோக்கை கழிங்க. தயவு செய்து அங்கிட்டு பார்க்கும் கூட போங்க. தயவுசெய்து போய் மழை மழை நேரத்தில் போய் தயவு செய்து கஷ்டப்படாதீங்க. தயவு செய்து தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஆனால் அது மாதிரி ஒரு குழந்தைய ஒரு பெத்ததா இப்படி எனக்குதான் சீற்றம் அடையுதுன்னு பா மன சீற்றம் அடையுதுன்னு தெரியல. ஒரு பச்சை குழந்தைய ஒரு தாய் வந்து தவறான ஒரு சொல்லக்கூட அசிங்கமாக இருக்குது. கணவர் வெளியூரில் இருக்கிற, எங்கள் ஊர் பக்கத்தில் தான், எங்கள் ஊர் உலகம் உலகநாதன்பட்டி என்னமோ ஊர், எங்கள் ஊர் பக்கமே. நான் மதுரை மாவட்டத்தில் நாட்டாமங்கலம், எங்கள் ஊர் பக்கத்தில் தான் உலகநாதன்பட்டி ஊர் இருக்குது. மேலூர் தானா, எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் தானா. இங்கே இந்த நடந்தது ஒரு பெத்த தாயி தவறான உணவுனால ஒரு பிள்ளைய கொன்னுட்டா. அந்த பார்த்து கொண்டு போய் அந்த பிள்ளைய கிணத்துல போட்டு கொன்னுட்டா. கடைசியில் தெரியாமல் நான் கடைசியில் தெரிஞ்சு நானும் தெரிஞ்சு அப்புறம் போலீஸ் கைது பண்ணி வச்சான். அந்த ரெண்டாவது குழந்த பாவம்ல. இப்போ அவங்க அப்பா வ வந்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து வந்திருப்பாங்க. இப்போ அவங்க அக்கா அழுகுறாங்க. இப்போ என் தம்பி வந்தால் என்ன பதில் சொல்லுவேன்? ம் அவளை விடாதீங்க, இல்லை விட்டிங்கன்னா ரெண்டாவது குழந்தையும் கொன்றுவா, இருக்கிற குழந்தையும் கொன்றுவான்னு அப்படிங்கிற. அந்த பச்சை குழந்தைய எப்படி கொல்ல முடியும்? எப்படித்தான் கட்ட புருஷனுக்கு துரோகம் பண்ண முடியுது? எப்படித்தான் கட்டுற புருஷனுக்கு இன்னொரு புருஷன் எதுக்கு?
அவர் அந்த இப்போ இது தர்மா தர்மா பேர் வந்து ரெண்டு நாள் தான் கல்யாணம் ஆகிய இப்படி கொடுமை. கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கொடுமையா? எத்தனை குடும்பம் இதனால அழியுது சொல்லுங்க. காலை எப்படி கழுவ பாருங்க, மழை எப்படி உழுந்து பாருங்க. இப்படி பல பேர் தப்புனாலும் சீட்டடைஞ்சிருது. மழையே நிம்மதியாக இருக்க முடியல. மழை நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, வெயில் அடிச்சு இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா? நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது. காலம் இப்படி மனித தப்பு பண்ணாலும் என்னன்னு தெரியல. என்னையும் மன்னிச்சிருங்க. தயவுசெய்து மன வேதனையில் பேசுகிறேன். இப்படின்னா தயவு செய்துங்க நீங்கள் ஒரு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்படி நடந்துக்கிறாங்க. தயவு செய்து இதெல்லாம் எத்தனை குடும்பம் போச்சு பாருங்க. ம் ம் பாருங்க, இந்த பாருங்க, ஒரு புள்ள செத் கண்ணீர் அசின் வெள்ளத்தில் இருந்து என்ன கண்ணீர் விடுறாங்க பாருங்க. ம் பெத்ததை இப்படி பெல்ல கொல்ல எப்படித்தான் மனசு வருது? தயவு செய்து ஆணாக இருந்தால் பெண்ணு தயவு செய்து ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணாதீங்க. பிள்ளைக்குன்னா உங்க இப்படி இதெல்லாம் செய்யாதீங்க. கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி வாங்க, கற்ற மனைவிதே கடைசி வரை பாதுகாப்பாக இருப்பாங்க, உறுதுணையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு புருஷன் ஒரு பொண்ணுக்கு புருஷன் இது இருப்பாங்க. வழியில் வந்தவொன்னா துணைக்கு வந்துட முடியாது கடைசி வரை. தயவு செய்து திருந்துங்க எல்லாரும்.